Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை கொண்டு ஆச்சரியமானவர் அதிசயங்களை செய்வார். ஆதார வசனம் சங்கீதம் 33 9வது வசனம். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ஆச்சரியமானவர் அருமை மக்களை, இயேசுவே நாமத்தில் தான் மன்னிப்பு உண்டு, இயேசுவே நாமத்தில் தான் ரட்சிப்பு உண்டு. சகல அதிகாரங்களும் முழுமையும் பிதா இயேசுவுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். இதை நமக்கு எழுதியே கொடுத்து விட்டார். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 9-11 வரை வாசித்து பாருங்கள். நியாயத்தீர்ப்பு அதிகாரமும் இயேசுனுடைய உடையது. இயேசுவின் நாமத்தில் கேட்டால் தான் எதுவும் கிடைக்கும். யோவான் 14ஆம் அதிகாரம் 13-14. சகல வாக்குத்தத்தங்களின் ரிசல்ட், ஆக்கம் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. பிதாவாகிய தேவன் நம்மை கிறிஸ்துவுக்குள் தான் பார்க்கிறார், வெளியிலே இல்லை. கிறிஸ்துவுக்குள் நம்மை நீதிமான்களாக பார்க்கிறார். நாமும் அப்படி பார்க்க வேண்டும். பிதா பார்ப்பது போல நாமும் நம்மை பார்க்க பழகி கொள்ள வேண்டும். நாம் நீதிமான்கள். ஆக நாமும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். நமக்கு வேண்டியது, நமக்கென்று கொடுக்கப்பட்ட, திட்டமிடப்பட்ட, ஏற்படுத்தப்பட்ட அனைத்தும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றன. கை நீட்டி எடுக்கிற தூரத்தில் தான் இவைகள் எல்லாம் இருக்கிறது. இது நம்முடையது, நம்முடைய பேர் இருக்கிறது, விலாசம் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் நம்மால் எடுக்க முடியவில்லையே. ஆம், அவர் சொல்ல வேண்டும், அவர் கட்டளையிட வேண்டும். தேவன் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவன் அவருடைய குமாரனில் இருக்கிறது. நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருந்தால் மட்டுமே நமக்கு என்று நியமிக்கப்பட்டவைகள் ஆமேன் என்று நம்மை வந்து அடையும். இது ஃபர்ஸ்ட் பார்ட். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்பது இது பொதுவானது. யார் சொல்வார்கள்? வெளியில் இருக்கிற கூட சொல்வார்கள். ஆனால் நமக்கு என்ன? நம் மூலமாக நம்மை சொல்ல வைத்து ஆக்க வைப்பார், நிற்க வைப்பார். அதுதான் சிறப்பு, செய்தியினுடைய சிறப்பு. நமக்கு சொல்லுவார், அது ஆகும். நமக்கு சொல்லுவார் வேண்டாதைகள், அது நிற்கும், அது ஓடும். இதுதான் சிறப்பு, இதுதான் செய்தியினுடைய மையம். ரெண்டாவது பாட்டு, இயேசு நம்மை ரட்சித்து வாழ வைக்கவே மரித்து உயிர்த்து ஜீவிக்கிறார். எப்படி வாழ வைக்க? எல்லாவற்றிலும் செழித்து சுகித்து இருக்கும்படி. இது பல பேர் ஏற்றுக்கொள்வதே இல்லை. கிறிஸ்துவன் என்றால் கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சம் வேதனைப்படணும், கொஞ்சம் அழுகணும் என்று நினைக்கிறார்கள். இந்த வேதனை, கஷ்டங்கள் இதெல்லாம் நம்மளை உருவாக்குவதற்கு, அது போகக்கூடிய பாதையில் வந்து போகக்கூடியவைகள். அவைகளெல்லாம் அவைகள் நிரந்தரமானவைகள் அல்ல. நம்முடைய லக்கு நம்ம சுகித்து வாழ வேண்டும் என்பதுதான். நாம் ஒரு கடைக்கு போகிறோம், நல்ல நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு கார் வாங்க போகிறதாக வைத்துக் கொள்வோமே. கார் வாங்க போகும்போது இடையில் நிறைய வாகனங்கள் குறுக்கிடுகின்றன, தடை வருகிறது, சில டெட் பாடி போகிறது, பார்க்கிறோம், சிச்சோ அப்படி என்று சொல்லுகிறோம். அப்புறம் கொஞ்சம் நம்முடைய டெஸ்டினேஷன் என்ன, கார் வாங்க போகிறோம்.
இது எல்லாம் இடையில் இடையில் வந்து வந்து நகர்கின்றன. நம்முடைய உணர்வுகள் ஏறுகிறது, இறங்குகிறது. நாம் இதைத்தான் வாழ்வு என்று எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் நம்முடைய டெஸ்டினேஷன் கார் வாங்கும் போது கார் வாங்குவோம். ஹல்லேலூயா. நம்ம ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றும் சுகித்து வாழுங்கள் என்று 3 யோவான் 2வது வசனம் சொல்லுகிறது. நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இதுதான் நம்மை குறித்த தேவ சித்தம். நாம் தரித்திரராக நோயோடு குடும்பம் பிரிந்து பிசாசின் கட்டிலோடு எப்பவும் மன அழுத்தத்தோடு வாழ வேண்டும் என்பது தேவ சித்தம் அல்ல. இது பிசாசின் விருப்பம். யோவான் 10:10 வாசியுங்கள். இது மூன்றாவது பாட்டு. இப்படி சர்வ வல்லமையுள்ளவர், சாவாமையுள்ளவர், ஜெபத்தை கேட்கிறவர், பதில் கொடுக்கிறவர், நம்மை குறித்து உயர்ந்த திட்டங்கள் வைத்திருப்பவர், பாரபட்சமற்றவர் என்னுடனேயே இருக்கிறார் என்ற நிச்சயம் உங்களுக்கு வேண்டும். அந்த நிச்சயம் இல்லை என்றால் வாழவே முடியாதுங்க. கிறிஸ்துவ வாழ்வே ஒரு வெற்றி வாழ்க்கை அல்ல. இந்த நிச்சயத்தில் தான் நம்முடைய வெற்றி வாழ்க்கை இருக்கிறது. இது எப்படி அறிந்து கொள்வது? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறவன் அவரில் நிலைத்திருக்கிறான், அவரில் அன்பு கூறுகிறான். அவரில் நாம் அன்பு கூற வேண்டும், நாம் நேசிக்க வேண்டும். அந்த நேசத்துக்கு உரியவர் அவர். அதை எப்படி காட்டுவது? எப்படி நம்ம அவர் நான் அன்பு கூறனப்பா, உங்களை நேசிக்கிறப்பா வாயில சொல்வதை காட்டி கீழ்ப்படிய வேண்டும். அவர் நம்மில் நிலைத்திருக்கிறார் என்பதை நமக்கு தந்தருளின ஆவியாலே அறிந்திருக்கிறோம். உள்ளே நமக்கு பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவரே சாட்சி கொடுத்து கொண்டு வருகிறார். அது உங்களுக்குத்தான் தெரியும். 1 யோவான் 3:24 வாசியுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் நேசிக்கிறார். இந்த அளவில்லாமல் நேசிக்கிற இந்த அளவை பார்க்க வேண்டுமானால் உங்கள் ரட்சிப்பை திரும்பி பாருங்கள், கல்வாரியை திரும்பி பாருங்கள். தன் ஜீவனையே உங்களுக்காக கல்வாரி பல பாடுகள் பட்டு சரீரத்தில் ஒன்றுமே இல்லை, இனி கொடுப்பதற்கு தம்மிடத்தில் ஏதுமில்லை என்ற அளவிற்கு கடைசி சொட்டு ரத்தத்தை இங்கு கொட்டி ஜீவனை கொடுத்தார் அல்லவா? அதை நோக்கி பாருங்கள். அத்தனை அன்பு உங்கள் மேல், உங்களை மீட்டுக்கொள்ள கொடுத்தார் அல்லவா? அதுதாங்க அன்பை. அளந்து பாருங்கள், முடியுமானால் பாருங்கள். இப்படிப்பட்ட தகப்பனை நீங்க எந்த அளவிற்கு நேசிக்கிறீர்கள் என்பதை உங்களை கீழ்ப்படுதல் வைத்துத்தான் அளக்க முடியும். இந்த கீழ்ப்படுதல் என்று சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பயம் வந்து விடுகிறது. ஐயோ, உலக வாழ்க்கை வாழ முடியாதா என்று இன்னும் புரிந்து கொள்வதில்லை. சத்தியத்தை புரிந்து கொள்வது, சத்தியம்தான் விடுதலையாக்கும். அது உங்களுக்குத்தான் தெரியும் எவ்வளவு கீழ்ப்படுகிறீர்கள் என்று. இந்த மூன்று பகுதி உங்களுக்காக நான் மறுபடியும் ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். முதல் பகுதி, நீங்கள் அவரிலும் அவர் உங்களிலும், அதாவது உங்களுடைய விசுவாசம் அவர் மேல் இருக்க வேண்டும், அவர் வார்த்தை உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் சம்பூரணமாய் சூப்பராக வாழ வேண்டும் என்பது அவருடைய திட்டம். இதை மறந்துடாதீர்கள். மூன்றாவது, நாம் அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். இதை முழுமை அடைய வேண்டுமானால் நாம் கீழ்ப்படிய வேண்டும். பிடிக்குதோ பிடிக்கலையோ நாம் கீழ்ப்படிய, ஆவியானவருக்கு கீழ்ப்படிய வேண்டும். எப்பொழுது? காலையிலிருந்து இரவு வரை எல்லாவற்றிலும் அந்த கீழ்ப்படிவதற்கு அவர் கிருபை நமக்கு போதுமானது. அவர் உதவி செய்வார். இந்த மூன்று பகுதியில் திருப்பி திருப்பி நிதானித்து உங்களுடைய சிந்தனையில் கொண்டு வாருங்கள்.
அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்படி நாம் அவருடனே ஏதாயிலும் செய்வார் என்ற மனநிலையில் இல்லாதபடி எல்லாமே அவர்தான் செய்வார், செய்ய முடியும், செய்ய வேண்டும், வேற நான் எங்கே போவேன் என்ற உறவில் நிலைத்திருப்பீர்கள் என்றால் உங்கள் எல்லையில் நீங்கள் கேட்டதையும் செய்வார். கேட்கும் முன்னே சொல்லுவார், அது உண்டாகும். கட்டளையை கொடுப்பார், அது நிற்கும். 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தை நீங்கள் பின்னாடி வாசித்துக் கொள்ளுங்க. நான் சுருக்கமாக சொல்கிறேன். எகிப்தில் இருந்த ஒருவனை யெரொபெயாம் அவனை கொண்டு வந்து 10 கோத்திரங்களுக்கு தலைவர் ராஜாவாக்கினார்கள், தலைவனாக்கினார், நியாயாதிபதி ஆக்கினார். அவனோ கொஞ்ச நாள் கன்ற உடனே பாகாலுக்கு பலிபீடம் கட்டி அந்த பெத்தேலில் ஒரு கன்றுக்குட்டியை வைத்து அதற்கு தூபம் காட்டினான். அந்த வழியாக வந்தவர் பெத்தேலுக்கு வந்த ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவ மனுஷன், இவனை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறான்? நான் ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இதோ இந்த பலிபீடத்தை நோக்கி பேசுகிறான். பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்ன பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபங்காட்டுகிற மேடைகளின் ஆசாரிகள் உன்மேல் பலியிடுவான், மனுஷனின் எலும்புகளும் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்ற வார்த்தையை கூறி இதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்கிறார். என்ன அடையாளம்? அடையாளம் என்னவென்றால், இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்புகள் கொட்டுண்டு போ. எப்பொழுது? இன்றைக்கே என்றான். உடனே ராஜா என்ன, ஏ அவனை புடியுங்கள் என்று கையை நீட்டினான். நீட்டின கை அப்படி உறைந்து நின்று விட்டது. இதுதாங்க அடையாளம். தேவ மனுஷன், அதான் நாம். நின்று விட்டது, விரைச்சி போய் நின்று விட்டது. அப்புறம் அவன் கெஞ்சுகிறான், நீ ஜெபம் பண்ணி எனக்கு மறுபடியும் தான். ஜெபம் பண்ணுகிறான், மறுபடியும் வருகிறது. கேட்டீர்களா? அப்படித்தான் நமக்கு அதிகாரத்தை கொடுப்பார். நம்முடைய உங்க அப்பா எப்படி அவர் செய்வதை காட்டிலும் இங்கே அதிகமாக செய்யும்போது சந்தோஷப்படுகிறாரோ, அதே போல் நம்ம பரம தகப்பனும் அவர் செய்வதை காட்டிலும் அதிகம். யோவான் 14:12 வாசித்து பாருங்கள். என்னை காட்டிலும் இங்கே அதிகம் செய்வீர்கள் என்றார். நாம் தான் அதை விட்டு விடுகிறோம். எங்களுக்கு இது கொடுத்தா போதும், இது இருந்தால் போதும், எப்படியோ பொழைச்சுக்கிறோம். அதை விட்டு வெளியே வாருங்கள், எல்லாம் நம்முடையது. அந்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும். மார்க் 1ஆம் அதிகாரம் 41, 42 ஒரு குஷ்டரோகி. அந்த குஷ்டரோகி இதுவரை இயேசுவை பார்த்தானா? கேள்விப்பட்டிருக்க குஷ்டரோகி வெளியே வர முடியாது. அவன் சொல்லுகிறான், இந்த நோயை, இந்த குஷ்டத்தை நீக்க உம்மால முடியும், ஆனால் உங்களுக்கு சித்தம் என்றால் செய்யுங்க அப்பாங்கிறார். சித்தம் தெரியாது அவனுக்கு அப்படிங்கிறான். உடனே ஆண்டவர் சொல்றார், எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்று கையை நீட்டி சுத்தப்படுத்தினார். நீங்கள் வாசித்தீர்ப்பீர்கள். அப்படி ஒரு விடுதலை கிடைக்கும். உங்களை கொண்டு செய்ய வைப்பார், உங்களுக்கு செய்வார். அதுதாங்க ஹைலைட்டு. இத்தனை நாம் வாசிக்கிறோம், தைரியத்தோடு ஜெபிக்கிறோம். இவைகள் ஏதும் அறியாத யோபு, அவனுக்கு ஏதாவது இருந்ததா முன்னாடி? ஏதும் இல்லை. பாவம். 38ஆம் அதிகாரத்தில் 42 வரல ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். அவன் வாயை பொத்தி கொண்டான். ஆமாண்டவரே, ஆமாண்டவரே என்று. கடைசியில் அவன் சொல்லுகிறான், தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்க செய்ய நினைத்தது தடைபடாது என்றான்.
இதை அறியாத, ஜெபத்தில் பயன்படுத்தாத விசுவாசி யாரும் இருக்க முடியாது. மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் 100க்கு அதிபதி, அவன் யூதன் அல்ல, இயேசுவை கேள்விப்பட்டிருக்கிறான். நீ ஒரு வார்த்தை சொல்லு, எங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம், நான் அவ்வளோ பரிசுத்தன் அல்ல, என்னுடைய வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றார். ஆண்டவர் அந்த விசுவாசத்தை பாராட்டினார். பாருங்கள், அப்படி நம்ம விசுவாசம் பாராட்டும் நிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்க சொல்ல ஆகும், நீங்க கட்டளையிட நிற்கும். அப்பொழுது இயேசு உங்க வாழ்வில் எதை சொன்னாரோ அது நடக்கும். அந்த விசுவாசத்தை ஹைலைட் பண்ணி காட்ட வேண்டும். நம்முடைய கீழ்ப்படிதலை ஹைலைட் பண்ணி காட்ட வேண்டும். நான் வாழத்தான் பிறந்திருக்கிறேன் என்பதை விசுவாச அறிக்கை செய்து ஹைலைட் பண்ணி காட்ட வேண்டும். நாமளும் தொய்ந்து போகிறோம். நாம் சபிக்கப்பட்டவன் என்று நாமே நினைத்துக்கொள்ள, நான் தவறு செய்தவன் என்று நினைத்து, தவறு செய்கிறது எல்லாருக்கும் ஒன்று தாங்க. மனிதனாக பிறந்தால் எல்லாரும் தவறு செய்வதுதான். ஆனால் அந்த தவறை புரிந்து கொண்டு மறுபடியும் அதை செய்யக்கூடாது, செய்ய மாட்டோம். அந்த தைரியம் உங்களுக்கு வேண்டும். ஹல்லேலூயா. யோசுவா சாதாரண மனுஷன், நம்மை போலதான். 10ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பாருங்கள். அவன் அந்த சாயங்காலத்துக்குள் யுத்தத்தை முடிக்க வேண்டும். ஆனால் சூரியனோ சாயங்காலம் அந்த நாள் போய் கொண்டிருக்கிறது. உடனே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கட்டளையிட்டார். நின்னுதே, நின்னுதுங்க. யாரு? இயேசுவா சொன்னார், இவன் சொன்னா நின்னுது. அப்படி உங்க வார்த்தையை அவர் கனப்படுத்துவார். நீங்க யாருக்கு ஜெபித்தாலும் அது நடக்கும். நான் ஜெபித்தால் நடக்கும் என்பது முதல் உங்களுக்கு உறுதி வேண்டும். ஜெபித்து பார்க்குறேன், நடக்குமோ நடக்காதோ, நம்மெல்லாம் அவ்வளவு பரிசுத்தமாக நடக்காது. இந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டது? மார்க் 16ஆம் அதிகாரத்தை எடுத்து 17-20 வரை வாசித்து பாருங்கள். அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம். எலியா சாதாரண பாடுள்ள மனுஷனுங்க. ஒரு யேசபேல் சொன்னால் என்பதற்காக நான் ஐயோ நான் சாகிறேன் என்று சொன்னவன் நம்மளமா இருந்தான். ஆனால் அவன் கருத்தோடு ஜெபம் பண்ணினான். 3.5 வருஷங்கள் மழையே கிடையாது. மறுபடியும் ஊக்கத்தோடு ஜெபமான மழை வந்தது. அப்படி உங்களை கொண்டு ஆக வைப்பார், நிற்க வைப்பார். உங்களுடைய எல்லையில் நிற்க உங்களுக்கு ஆகும். ஹல்லேலூயா. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. இந்த 3 பாட்டுகளை நினைவில் கொண்டு வந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை வைத்து செய்ய வைத்து அவர் மகிமைப்படுவார். ஜெபிக்கலாம். தகப்பனே இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. அது நாங்கள் அறிவோம், வாழ்வில் கண்டு வருகிறோம். எங்கள் எல்லையில் என்னென்ன நடக்க வேண்டுமோ ஆகட்டும் என்று நீங்கள் சொல்ல போறதற்காக ஸ்தோத்திரம். வேண்டாதவைகள் நிற்கட்டும் என்று கட்டளையிட போறதற்காக ஸ்தோத்திரம். அப்படியே உமது நாமத்தை கொண்டு எங்களை செய்ய வைக்க போறதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய தகப்பனே ரெப்ரசன்டேட்டிவாக நின்று அந்த ஊழியத்தை செய்வோம் ஆண்டவரே. இவைகளெல்லாம் எங்களுக்கு வெளிப்பாடாக கொடுப்பதற்காக தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் அவரோடு இணைந்தே நடப்பேன். என் வாழ்வை நானே வேடிக்கை பார்ப்பேன். சகலத்தையும் ஆக ஆக்க நடக்க கட்டளையிடுவார். எனக்காக யுத்தம் பண்ணுவார் என் தகப்பன். நான் ஜெயம் எடுத்துக்கொண்டே போவேன். ஆமேன். ஹல்லேலூயா.